ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான daily 10 question psychology questions வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 3 பார்த்துட்டு இருக்கோம். அதில் தேர்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள வந்து நம்ம வந்து போகலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்வி, எரிக்சனின் கோட்பாட்டில் உள்ள ஐந்தாவது நிலை பிராய்டின் எந்த நிலையை ஒத்து காணப்படுகிறது? ஸோ எரிக்சனோட அந்த 8 வளர்ச்சி நிலைகள்ல ஐந்தாவது நிலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிலை அப்படின்னா குமாரபருவம். குமாரபருவம் தான் வந்து ஐந்தாவது நிலையாக காணப்படும். அது அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பற்றிய நிலையான கருத்து, ஒரு தெளிவான குழப்பமான கருத்து வந்து உருவாகக்கூடிய சூழ்நிலையா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் எரிக்சன் வந்து சொல்லியிருப்பார். இது சிக்மண்ட் பிராய்டோட எந்த நிலையோட ஒத்து காணப்படுது அப்படின்னா பாலுறுப்பு நிலை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிக்மண்ட் பிராய்டோட அந்த பாலுறுப்பு நிலையாக கூட தான் ஒத்து வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ நம்ம இது வந்து பார்த்துருப்போம். சிக்மண்ட் பிராய்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 வகையான நிலைகளை பத்தி என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். இது நான் உங்களுக்கு முதல்ல வந்து என்ன பண்ணியிருப்பேன், உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 விதமான நிலைகள் வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். பாலுணர்வுடன் இணைந்த வளர்ச்சி கோட்பாடை சொல்லியிருப்பார். அதாவது ஓரல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பார். முதல் வாய்நிலை, அப்புறம் ஆனல் ஸ்டேஜ் கழிவுறுப்பு நிலை, அப்புறம் பேலிக் ஸ்டேஜ் விரைப்பு நிலை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டன்சி ஸ்டேஜ் உள்ளுறுவு நிலை, அப்புறம் வந்து ஜெனிட்டியல் ஸ்டேஜ் பாலுறுப்பு நிலைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 நிலைகள் வந்து அதில் வந்து கொடுக்கப்பட்டதா இருக்கும். அதுல எந்த நிலை வந்து இந்த ஐந்தாவது நிலையோட ஒத்து போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலுறுப்பு நிலை தான் வந்து ஒத்து போகக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. சரி, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சமூக வளர்ச்சி, சமூக வேல்வினை அடைதல் ஆகியவற்றின் இறுதி இலக்கு டேஷை பெறுதல் ஆகும். ஸோ ஒருத்த வந்து சமூக வளர்ச்சி அடையறான் அப்படின்னா சமூக இயல்பா நம்ம அடைய வைக்கிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம சமூக வளர்ச்சி வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சமூகத்தா கூட ஒன்றி வாழக்கூடியதான் சமூக வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி அவன் சமூக வளர்ச்சியும் சமூக இயல்பையும் அடையறான் அப்படின்னா அதனுடைய இறுதி இலக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சமூக முதிர்ச்சியா தான் இருக்கும். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர் சமூக முதிர்ச்சி. இதுக்கான ஆன்சர் எதுங்க? சமூக முதிர்ச்சி, அதாவது சோசியல் மெச்சூரிட்டி அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒருவன் சமூக இயல்பு பெறுவதில் எத்தனை குழுக்கள் முக்கிய பங்காற்றுகிறது? ஒருவன் வந்து சமூக இயல்பை பெறத்துல எத்தனை குழுக்கள் வந்து முக்கிய பங்காற்றக்கூடியதா இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2 குழுக்கள் வந்து முக்கிய பங்காற்றுதுங்க. ஒன்று வந்து உட்குழு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வெளிக்குழு. ஓகேங்களா? அப்போ 2 வகையான குழுக்கள் அப்படின்றதா இதுக்கான ஆன்சர். ஒன்னு வந்து உட்குழு, இன்னொன்னு வந்து என்னதுங்க வெளிக்குழு. ஓகேங்களா? இந்த 2 விதமான குழுக்கள் தான் ஒருத்த வந்து சமூக வளர்ச்சி அடைந்து அவன் சமூக முதிர்ச்சி அடையிறதுக்கு மிக முக்கிய காரணமா வந்து இருக்கு.
உட்குழுவுடன் தொடர்பற்றது எது? ஸோ இதுல உட்குழுவுடன் தொடர்பற்றது எது அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ உட்குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம் குடும்பம், நம் நண்பர்கள், நம் பள்ளி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம் நாடு. அப்ப நம் வரக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உட்குழுவுடன் தொடர்புற்றது. பிற நண்பர்கள், பிற குடும்பம், பிற சமுதாயம், இது எல்லாமே வெளிக்குழுவுடன் தொடர்புடையது. ஓகேங்களா? இது ரெண்டும் இணைஞ்சுதான் ஒருத்தனை சமூக முதிர்ச்சி வந்து அடைய வைக்குது. அப்ப இங்க உட்குழுவுடன் தொடர்புறது பிற சமுதாயம். அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், உட்குழு மற்றும் வெளிக்குழுக்கிடையே டேஷ் பெருகினால் சமூக போராட்டம் நடைபெறும். ஸோ உட்குழு வெளிக்குழு இந்த ரெண்டு குழு தனித்தனியா பார்த்தோம். இந்த ரெண்டு குழுவும் சேர்ந்தா ஒருத்தனை சமூக முதிர்ச்சி அடைய வைக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். இந்த ரெண்டு குழுக்களுக்கிடையே எது பெருகிக்கிட்டே போனா அங்க வந்து ஒரு சமூக போராட்டம் வந்து நடைபெறும், சோசியல் இஷ்யூஸ் ஏற்படும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், சமூக இடைவெளி. டி தான் இதுக்கான ஆன்சர். சமூக இடைவெளி. அந்த ரெண்டு குழுக்களுக்கிடையே அந்த சோசியல் டிஸ்டன்ஸ் அதிகரிக்க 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 அங்க என்ன ஆகும்? ஒரு சமூக போராட்டம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஒரு உட்குழுவிற்கும் வெளிக்குழுவிற்கும் இடையே சமூக தொடர்பின் தன்மையை அளவிட உதவும் முறை எது? ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ஒரு நம்ம ரெண்டு குழுக்கள் சேர்ந்தா ஒருத்தனோட சமூக அந்த வளர்ச்சி ஏற்படுது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். அப்போ ஒரு உட்குழுவிற்கும் ஒரு வெளிக்குழுவிற்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா சமூக தொடர்போட அந்த தன்மையை அளவிட உதவக்கூடிய அந்த முறை எது அப்படின்றத வந்து நம்ம கேட்கிறோம். ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சமூக ஏற்பு மற்றும் சமூக தொலைவு அளவுகோல். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஒரு உட்குழு மற்றும் வெளிக்குழு, ஒரு உட்குழுவிற்கும் வெளிக்குழுவிற்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக தொடர்போட அந்த தன்மையை வந்து அளவிடக்கூடிய அந்த உதவு முறையா வந்து எது இருக்குடானா இந்த சமூக ஏற்பு மற்றும் சமூக தொலைவு அளவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அதுதாங்க இருக்கு. அதாவது ஷார்ட்டா எப்படி சொல்லுவாங்கன்னா SASCDS அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக ஏற்பு மற்றும் சமூக தொலைவு அளவுகோல். SASDS என்பதன் விரிவாக்கம் யாது? ஏன்னா தனியா கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. SASDS அப்படின்றது உட்குழுவிற்கும் வெளிக்குழுவிற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சமூக தொடர்பை அளவிடக்கூடிய அந்த ஒரு அளவுகோலா தான் பயன்படக்கூடியதா இருக்கு. ஸோ இதனோட விரிவாக்கம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா social acceptance social distance scale அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏன்னா சோசியல் ஏற்பு, சமூக ஏற்பு, சமூக தொலைவு அளவுகோல் தான் நான் தமிழ்ல சொன்னேன். அப்போ social acceptance social distance scale எங்க இருக்கு பாருங்க, சீல் இருக்கு பாருங்க. இதுதாங்க இந்த SASDS தான் வந்து உட்குழுவிற்கும் வெளிக்குழுவிற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சமூக தொடர்பை அளவிடக்கூடியது. உட்குழு வெளிக்குழு எதுக்குன்னு நம்ம பார்த்தோம். ஒருத்தனோட சமூக வளர்ச்சியை சமூக இயல்பு அடையறதுக்கு மிக முக்கிய ரெண்டு காரணிகளா இருக்கக்கூடியது இந்த உட்குழு வெளிக்குழு தான்.
அடுத்து SASDS அளவுகோலில் எத்தனை நிலைகளை கொண்டது? இந்த SASDS அளவுகோல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நிலைகளை கொண்டதா காணப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 7 நிலைகளை கொண்டதா காணப்படுதுங்க. எத்தனை நிலைகள்? சீதா அதுக்கான ஆன்சர் 7 நிலைகளை கொண்டது. ஓகேங்களா? ஸோ திருமண தொடர்பு, நண்பனை ஏத்துக்கிறது, அண்டை வீட்டாரோட வந்து எப்படி வசிக்கிறாங்கன்னு கணக்கிறது, ஒரு நாட்டுல வேலை செய்ய வந்து அனுமதி அளிச்சா நீங்க எப்படி நடந்துப்பீங்கன்னு கேட்கறது, ஒரு நாட்டின் குடிமகனா எப்படி நீங்க இருப்பீங்கன்னு கேட்கறது, நாட்டின் பார்வையாளராக சிறிது காலம் வந்து உங்களை நாங்க வச்சிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கறது, நாட்டை விட்டு வெளியேறுதல், இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த 7 படிநிலைகளா வந்து அது வந்து இருக்குங்க. அதை பொறுத்து அவங்களோட அளவுகோல் வந்து என்ன பண்ணப்படுது, அளக்கப்படுது. SASDS அளவுகோல் எந்த நிலை மிகுந்த சமூக தொலைவை குறிக்கும்? SASDSல மொத்தம் 7 நிலைகள் காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல எத்தனையாவது நிலை வந்து பார்த்தோன்னா மிகுந்த சமூக தொலைவை காட்டக்கூடியதாக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனாவது நிலைங்க? 7வது நிலை. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 7வது நிலை தான் வந்து மிகுந்த சமூக தொலைவை காட்டக்கூடியதாக வந்து உள்ளது. அடுத்து 9வது பாருங்க. டேஷ் என்பவர் மனித வளர்ச்சியில் பாலுணர்ச்சி போன்ற உடல் தேவை நிறைவுகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து டேஷ் படிநிலைகளை கூறியவர். இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆனா அதே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம எப்படி பார்த்திருப்போம்? மனிதன் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த உலகத்துடன் இணைந்து செயலாற்றுவதால் ஏற்படும் அனைத்து வளர்ச்சிகளையும் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ரெண்டு சேம் தான், ஆனா கொஸ்டின்ஸ் வந்து இப்படியும் கேட்கலாம். யார் வந்து மனித வளர்ச்சியில பாலுணர்ச்சி போன்ற உடல் தேவை நிறைவுகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாரு, சமூக பிரச்சனைகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா வந்து 8 படிநிலைகளை சொல்லியிருப்பாரு. யாரு? எதே எரிக்சன் தான். அதே பாயிண்ட் தான், கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்ப எரிக்சன். அடுத்து 10வது கேள்வி, குழந்தையின் ஆதார குடும்பம் சமூக செல்வாக்கம் செலுத்தும் வயது. ஸோ எரிக்சனோட அந்த 8 படிநிலைகள்ல குழந்தையோட ஆதார குடும்பமா இருக்கக்கூடியது எந்த வயதுல வந்து சமூக செல்வாக்கு வந்து குழந்தைகள் மேல செலுத்துது அப்படின்றது தாங்க. சூப்பர். பிறந்ததுல இருந்து ஓராண்டு வரை வந்து பார்த்தோன்னா ஒண்ணு தாய் மற்றும் செவிலியர் இவங்களோட செல்வாக்கு தான் அதிகமா இருக்கும். 2ஆம் ஆண்டு வரை பேரண்ட்ஸ், ஸோ பெற்றோரோட அந்த செல்வாக்கு தான் அதிகமா இருக்கும். 3ல இருந்து 5 ஆண்டு குடும்ப செல்வாக்கு வந்து அப்ப அதிகரிக்கும். 6ஆம் ஆண்டுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியோட செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அப்புறம் வந்து ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க, தொடக்க கல்வி, அப்போ வந்து அவங்களோட பள்ளி செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குடும்ப செல்வாக்கு வந்து 3 முதல் 5 ஆண்டு. ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் வேகமாக ரிவிஷன் கொடுத்துட்றேன். சமூக வளர்ச்சி மற்றும் சமூக இயல்பினை அடைதல் ஆகியவற்றின் இறுதி இலக்கு எதுனா சமூக முதிர்ச்சி தான். ஒருவன் சமூக இயல்பை பெறுவதில் எத்தனை குழுக்கள் முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னா 2 குழுக்கள், உட்குழு, வெளிக்குழு. உட்குழுவுடன் தொடர்பற்றது எது அப்படின்னா இங்க பிற சமுதாயம் அப்படின்றது தான் உட்குழுவுடன் தொடர்பற்றது. உட்குழு மற்றும் வெளிக்குழுக்கிடையே டேஷ் பெருகினால் சமூக போராட்டம் நடைபெறும். எதுங்க? சமூக இடைவெளி. ஓகேங்களா? சமூக இடைவெளி பெருகினே போனா சமூக போராட்டம் நடைபெறும். ஸோ அப்படி உட்குழுவிற்கும் வெளிக்குழுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சமூக தொடர்பை அளவிடக்கூடிய முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா சமூக ஏற்பு, சமூக தொலைவு அளவுகோல் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஓகேங்களா?
SASDS என்பதோட விரிவாக்கம் social acceptance and social distance scale. எத்தனை நிலைகள் இருக்கு SASDSனா 7 நிலைகள் வந்து காணப்படுது. அதுல 7வது நிலை தான் வந்து மிகுந்த சமூக தொலைவை வந்து குறிக்கக்கூடியது. டேஷ் என்பவர் பாலுணர்ச்சி போன்ற உடல் தேவைகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து 8 படிநிலைகள் விளக்கியிருக்காரு அப்படின்னா எரிக்சன் தான் வந்து 8 படிநிலையில கூறியிருக்காரு. குழந்தைகளோட ஆதார குடும்பமா எப்ப செல்வாக்கு செலுத்தக்கூடியதுன்னா 3ல இருந்து 5 ஆண்டுகள் வந்து செலுத்தக்கூடியதா வந்து இருக்கும். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான ஒரு கொஸ்டின் பாருங்க. தன்னுடைய வகுப்பு உறுப்பினர்களையும் மற்ற வகுப்பு உறுப்பினர்களையும் மனிதர்களின் தொடர்புகளை கொண்டு வர்ணிக்கின்ற மனப்பாங்கு டேஷ். தன்னோட வகுப்பு உறுப்பினர்களை எப்படி பார்க்கறானோ அதே போலதான் மற்ற வகுப்பு உறுப்பினர்களை என்ன பண்றான், ஒரு தொடர்பு கொண்டு அவன் வந்து வர்ணிக்கிறான். அந்த மனப்பாங்கு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.